தமிழண்டா என்னாலும்.
டேய், ரெண்டு பேரும் ஒருத்தர் கொடுத்த சோறை ஒழுங்காக சாப்பிடுங்க, மாற்றி மாற்றி சோத்தை எரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றீங்க இப்படின்னு யார் சொல்லுவா? பக்குவப்படாத பசங்களை தன்னுடைய அப்பா திட்டுவார். டேய், எப்போ பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எச்ச துப்பி விளையாண்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவா? பக்குவப்பட்ட அம்மா பக்குவப்படாத பிள்ளைங்களை பார்த்து சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் படிக்கிறதுல ஒருத்தர் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுன்னு சொல்லி யார் யாரை பார்த்து கேட்பா? ஸ்கூலில் வாத்தியார் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்பாங்க. இதே தான் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை எப்படி கையாளணும்? ஒன்றா உட்காந்து பேசி அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் ஒன்றா உட்காந்து பேசி இந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரலாமா வேண்டாமா, வர்றதுனால நன்மையா தீமையா அப்படி பேசணும். நேற்று தமிழக வெற்றி கழகத்தோட 2ஆம் ஆண்டு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதில் நடிகர் விஜய் என்ன பேசினாரு? இங்கே நான் ஒருத்தன் ஹேஷ்டேக் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான், இந்த பக்கம் ஒருத்தன் ஹேஷ்டேக் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான், ஹேஷ்டேக் கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்கிறான், இந்த பக்கம் ஹேஷ்டேக் போட்டு கெட் அவுட் ஸ்டாலின்றான். இப்படின்னா சின்ன பிள்ளைத்தனமாக விளாட்றாங்கன்னு சொல்லி உண்மையத்தானே சொன்னார் இவர். நான் விஜய்க்கு வந்து சப்போர்ட்டுங்கிறது இல்லை, பொதுவாக ஒரு விஷயத்த பக்குவமாக யோசிக்கணுங்கிறது உண்மை தானே. இந்த மாதிரி ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறதை விட்டுப்புட்டு பக்குவமான முறையில் நல்ல அரசியல் கட்சி தலைவர்களை சிறு சிறு பிள்ளை மாதிரி விளையாடாம எல்லா பேரும் இப்போ அனைத்து கட்சி கூடணும்னு சொல்லி நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. எதற்காக? அதாவது அனைத்து கட்சி கூட்டம் போடணும்னா ஒன்று 3 மாதத்துக்கு ஒரு தடவை போடணும், இல்லாட்டா 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடணும், இல்லாட்டா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போடணும். இது வரைக்கும் எப்பயுமே அனைத்து கட்சி கூட்டம் இந்த மாதிரி பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்த 5 ஆண்டு காலகட்டத்துக்குள்ள பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எப்பயுமே போடாத அனைத்து கட்சி கூட்டம் திடீர்னு அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்கன்னா இதெல்லாம் நியாயமே கிடையாது இல்லையா? நீங்க சொல்லுங்க, நியாயமா இல்லை? அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. அது என்னன்னா, மத்திய அரசுல இருந்து மாநில அரசுக்கு சரியான முறையில் வந்து நிதி கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப குறைவா கொடுக்குறாங்க, இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மத்திய அரசு மாநில அரசு கண்டிப்பா வந்து நிதி கொடுத்தே ஆகணும். அந்த நிதியை எப்படி கேட்கணுங்கிற ஒரு முறை இருக்கு. இதுக்கு என்ன சொல்றேன்னா, அனைத்து கட்சிகளும் கூப்பிடுங்க, கட்சி உறுப்பினர்கள் அத்தனை கட்சி தலைவர்களும் உட்காந்து பேசுங்க. பேசிட்டு ஓகே நம்ம இந்த மாதிரி முறையில போய் கேட்போம், கண்டிப்பா நமக்கு கொடுக்கணும், கொடுக்கலன்னா அதுக்கு அடுத்த நம்ம நடவடிக்கைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒற்றுமையா சேர்ந்து நீங்க வந்து நமக்கு தேவையான மாநிலத்துக்கு தேவையான நிதியை வந்து மத்திய அரசுக்கு வாங்குங்க. அதை விட்டு விட்டு நீங்க எல்லா பேரும் சேர்ந்து ஆட்சி நடத்துறது எதற்காக? தமிழ்நாடு நல்லபடியாக முன்னேறணும், தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க வந்து முக்கியத்துவமாக இருக்கணும், தமிழ்நாடு முக்கியம் முன்னேறணும், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மனுஷனும் வந்து நல்ல ஆரோக்கியமான முறையிலையும் ஒரு ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டது, உங்களை மாதிரி அரசியல்வாதிகள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு நீ பெரியவனா நான் பெரியவனா, விஜய் சொன்னது மாதிரி வந்துட்டு ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறது, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்மளாம் வந்துட்டு மக்கள் யோசிக்கிறாங்க. அந்த யோசிக்கிற மக்களும் அடுத்த அடுத்த அடுத்து உதவிகள் உதவிகள் உதவிகள், அன்பளிப்பு, இலவசம் அப்படின்னு சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட வந்து மக்களையும் முட்டாள்ங்கிறது நான் சொல்ல மாட்டேன், மக்களையும் வந்து அவங்களவே மறக்க வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெருவுக்கு தெருவு மாத்திரை மருந்து இருந்துச்சுன்னா உடம்பு சரியில்லாத மாத்திரை மருந்து வாங்கிக்கிடுவோம். ஆனால் தெருவுக்கு தெருவு டாஸ்மாக் ஓப்பன் பண்ணி வச்சு அன்றாட சம்பாதிக்கக்கூடிய அடிப்படை மக்களுடைய சம்பளத்தை எல்லா பேருமே டாஸ்மார்க்கில் போய் தண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு, ஆல்கஹால் வாங்கி சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், காசு கறியாக்கிட்டு போயிடுறாங்க. வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான். இது மாதிரி நிறைய பிரச்சனை பேசிட்டு போகலாம். ஆனால் இப்போ பேச வேண்டிய பிரச்சனை மும்மொழி கொள்கைங்கிற ஒரு பிரச்சனையும், இந்த மத்திய அரசு மாநில அரசுக்கு ஏன் வந்து காசு தரமாட்டுறாங்கிறது தான் விஷயம். ஸோ இதை அரசியல் தலைவர்கள் அரசியலுக்காக வேற வேற மாதிரி பேசினாலும் முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகள்னா ஆவண மக்களை வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை திசை திருப்பதற்கு இந்தி திணிப்பு போராட்டம். நீங்களே சொல்லுங்களேன், ஒரு மொழி வந்து தேவையா தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லி. தேவைன்னா நீங்கள் படிக்க போறீங்க, தேவையில்லைன்னா படிக்க மாட்டீங்க, அவ்வளோதான். இதோட முடிஞ்சு, சிம்பிள். ஒரு மொழி தேவை, படிக்க போகிறோம். தேவையில்லைன்னா படிக்க வேண்டாம். அது தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும். அதை விட்டு விட்டு ஒரு மொழியை படிக்கணும்னா ஹிந்தி தான் அப்படிங்கிற மாதிரி மனசில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்காக ஹிந்தி திணிப்பு போராட்டம், ஹிந்தி திணிப்பு போராட்டம்னு சொல்லி ஆரம்பிச்சு உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டு பிரச்சனை வந்து உலக அளவில் வந்து பெரிய அளவில் இருக்குது. ஆனால் வந்து அறிவாளித்தனமாக இல்லைங்க, உண்மையிலே முட்டாள்தனமாக தான் இருக்குது. இந்த தகவலை பற்றி உங்ககிட்ட நான் பேச நினைச்சேன். இந்த காணொலியை பற்றிய தகவல்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் வந்து பதிவிடுங்க. இந்த காணொலி பிடிச்சிச்சா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும்.